வயசுக்கேற்ற வளர்ச்சி வேணும். மூணாவது என்ன எழுதுறாரு? வளர்ச்சிக்கேற்ற வளர்ச்சி வேணும். 1 தீமோத்தேயு 4:15 என்ன எழுதுறார்? அதான் வளர்ச்சிக்கேற்ற வளர்ச்சி. வாசிங்கிறாங்க. 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 15வது வசனம்.
நீ தேறுகிற யாவருக்கும் விளங்கும்படி
நீ தேறுகிற யாவருக்கும் விளங்கும்படி
இவைகளையே சிந்தித்துக் கொண்டு இவைகளிலே நிலைத்திரு.
இவைகளையே சிந்தித்துக் கொண்டு இவைகளில் நிலைத்திரு. எவ்வளவு அழகா எழுதுறாரு. நீ வளருகிறது யாவருக்கும் தெரியணும். ஆமென். இதுதான் வளர்ச்சி கேட்ட வளர்ச்சி. ஆமென். இது எல்லாருக்கும் தெரியணும். 30 சைஸ் சட்டை போட்ட காலம் போய் இப்ப என்ன ஆயிடுச்சு? 35 38 சைஸ் வந்துட்டு. அப்ப அம்மாட்ட சொல்லணும், அம்மா நீ போன கடைக்கு போனா 36 சைஸ் சட்டை வாங்காதம்மா, எனக்கு வளர்ந்துட்டேன், அதனால எனக்கு என்ன சைஸ் சட்டை வாங்கு, 38 வாங்கிட்டு வாமா. அப்ப வயசுக்கு வளர்ச்சி கேட்ட வளர்ச்சி. ஆமென். செல்வாக்கு வருது, பணம் வருது, பதவி உயர்வு வருது, ஊழியம் வளருது, கர்த்தர் உங்களை கனம் பண்றாரு. இதெல்லாம் வளரும் போது உங்களுடைய மனசும் வளரணும். உங்களுடைய மனசு என்ன செய்யணும்? அதனாலதான் எஸ்ரா சொல்லுகிறான், இருதயத்தை விசாலமாக்கும், நான் உம்முடைய கற்பனைக்குள்ள வரணுமே, ஓடுவேன்றான். உங்களுடைய மனம் உலகத்துல நம்மளை சுற்றிலும் எல்லாம் வளரும் பொழுது உங்க மனம் வளரணும். உங்க மனம் என்ன செய்யணும்? வளர்ச்சி அடையணும். என் ஊழியம் வளர்ந்திருக்கு, நான் வளர்ந்திருக்கிறேனா? என் பிள்ளைங்க வளர்ந்திருக்கு, நான் வளர்ந்திருக்கிறேனா? சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதே 2 பீஸ் 3 பீஸ் சிக்கன் பீஸ் தான் இருக்கும். குழந்தைக்கு சாப்பிட்டுச்சோ பொண்டாட்டி சாப்பிட்டுச்சோன்னு நிறைய பேர் என்ன செய்யறது இல்லை, கேட்கறதுல. வந்தவொடனே 3 பீஸையும் தின்னுட்டு படுத்துருவான். மனைவி யோசிச்சுட்டே இருப்பா, இவன்லாம் அப்பனா 3 பிள்ளைங்க சாப்பிட்டுச்சான்னு ஒரு வார்த்தை கேட்கலையே, பிள்ளைங்க சிக்கன் சாப்பிட்டுச்சானே கேட்கல, அவன் வாட்டுக்கு திம்பான், அவன் வாட்டுக்கு படுத்துருவான். இவன் வளர்ச்சி கேட்ட வளர்ச்சி இல்லை. உங்களை சுற்றிலும் எல்லாம் வளரும் பொழுது உங்களுடைய மனசு வளரணும். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஊழிய பொறுப்புகள் வளரும் போது, ஆத்ம ஆதாயங்கள் வளரும் போது, சபை வளரும் போது நீங்க வளர்ந்திருக்கணும். அப்ப சொல்லுவாங்க, எங்க பாஸ்டர் மிந்தி மாறி இல்லை, இப்ப நல்லா வளர்ந்த அனுபவத்துக்குள்ள இருக்கிறார். மிந்தி மாதிரி எங்களுடைய போதகர் இல்ல, நல்ல வளர்ந்த அனுபவத்துக்குள்ள எங்களுடைய போதகர் வந்திருக்கிறார். அல்லேலூயா. எங்க பாஸ்டரை பார்க்கும் போதே எங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு தகப்பனை பார்த்தது போல இருக்கிறது, ஒரு தேவதூதனை பார்த்தது போல இருக்கிறது. பேதுருவை பார்த்த உடனே கொர்நேலியு எவ்வளவு பெரிய ஆளு, அவன் காலில் விழுறான். அவன் சொல்றான், உம்மை பார்த்தா எனக்கு ஒரு தேவதூதனை பார்த்த மாதிரி இருக்குது.
ஒரு வளர்ச்சிக்குள்ள ஒரு வளர்ச்சி இருக்கணும். சில தேங்காவை பறிச்சு பாருங்க, இவ்வளோ மண்டை தண்டி இருக்கும், உடைச்சி பார்த்தா உள்ளுக்குள்ள கொய்யாப்பழம் மாதிரி ஒரு தேங்காய் இருக்கும். எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? சில தேங்காய் பெருசா இருக்கும் மட்டை, நீங்க மட்டையை உடைச்சிட்டு பார்த்தா உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும்? தேங்காய் சின்னதா இருக்கும். நிறைய பாசத்துங்க மண்டை தண்டி தேங்காய் இருக்கு, உள்ள உள்ள தேங்காய் சின்னதா இருக்கு, வெளியில பெருசா பெரிய டிஸ்ட்ரிக்ட் பாஸ்டர்மா, தலைவன்பா, நான் ஏரியா பாஸ்டர்மா, நான் பயங்கர லீடராக்கும்பா. உடைச்சி பார்த்தா இவ்வளோ பெரிய மட்டை தான் இருக்கும், அது எரிக்க தான் உதவும், உள்ளுக்குள்ள தேங்காய் சின்னதா இருக்கும். சரி, அதாவது பரவாயில்ல, அவசரத்துக்கு துயல் அரைச்சிடலாம்னு சொல்லி தேங்காவை உடைச்சா அந்த தேங்காய் திக்னஸா இருக்காது, அது வேற சின்னதா மெல்லிசா இருக்கும். மனைவி சொல்லுவா, ஏப்பா நல்ல தேங்காய் வாங்கிட்டு வரக்கூடாதா, இவ்வளோ ஒரு மெல்லிஸ் தேங்காவா இருக்கு, இதை வச்சு எப்படி குழம்பு எப்படி சட்னி, மட்டை தான் பெருசா இருக்கு. பெந்தேகாசக்காரங்க ஊழியக்காரங்க எல்லாம் நிறைய பேரு பெரிய மட்டை தேங்காய் தான், உடைச்சி பார்த்தா சின்ன தேங்காய், அதை உடைச்சி பார்த்தா உள்ளுக்குள்ள தேங்காய் சைஸ் இன்னும் சின்னதா இருக்கு. ஆனா செல்லது முத்திரும், அது மிக்சியில போட்டா அரையும். சிலது வலுவலுன்னு இருக்கும், மிக்சியில போட்டா என்ன செய்யாது, அறவாடாது, வலுவலு வலுவலு குழு குழுன்னு இருக்கும். சட்னி அரைச்சா சட்னி சட்னி மாதிரி இருக்காது, சட்னி மூக்கு சளி மாதிரி இருக்கும். அவன் நான் பேசிக்கிட்டே இருப்பேன், நான் கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருந்தேன். சட்னி எப்படி இருக்கும்? மூக்கு சளி மாதிரி இருக்கும். அந்த பையன் சொல்லுவான், ஏமா உன்னை சட்னி அரைக்க சொன்னா நீ என்ன கூழ காய்ச்சி வச்சிருக்க குழு குழு, உங்க அப்பன் தான் வாங்கிட்டு வந்த அந்த தேங்காய், உங்க அப்பன்ட்ட கேளு. அவர்கிட்ட கேட்டா, எப்பா என்னப்பாண்ணா, டேய் மட்டை பெருசா இருந்துச்சுடா, தேங்காய் பெருசா இருக்குன்னு பார்த்தேன், அது தேங்காய் வளரல, நான் என்ன பண்ணேன்? ஆமென், ஆமென். இந்த விளக்கம்லாம் நான் யோசிக்கிறதுல மேல இருக்கிறவர் சொல்றார், என்ன மாதிரி விளக்கம் கொடுத்து நீங்க பேசணும் ட்ரை பண்ணாதீங்க, அது நம்மளுடையது இல்லை, ஆண்டவர் சொல்லி சொல்ல சொல்றார். எல்லாம் மண்டை தண்டி இருக்கானுங்க நிறைய பேர், உள்ளுக்குள்ள தேங்காய் சின்னதா இருக்கு, பரவாயில்லைன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி உடைச்சா வலுவலு தேங்காவா இருக்கு. சரி பரவாயில்லைன்னு சொல்லி மிளகாவும் உடைச்ச கல்லையும் போட்டு தேங்காய் அரைச்சி சட்னி அரைச்சா அது மூக்கு சளி மாதிரி இருக்கு. ஒரு வளர்ச்சிக்கு தக்க வளர்ச்சி இருக்கணும், ஒரு வளர்ச்சிக்கு தக்க வளர்ச்சி இருக்கணும். ட்ரெயின்ல ஓடி போய் ஏறியாச்சு, பையனும் ஏறுறான் அப்பனும் ஏறுறான், ரெண்டு பேருக்கும் எங்க உட்கார ஆசை? ஜன்னல் ஓரமா இருக்க ஆசை. ஒரு வளர்ச்சி கேட்ட வளர்ச்சி இல்ல, அதனால ஜன்னல் ஓரமா இருக்கணும். பாஸ் முடிங்கன்றார், வந்துட்டார் யோசோ.
நீங்க உட்காருங்க உட்காருங்க. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு முடிக்கிறேன். அல்லேலூயா. 40 வயசு அப்பனும் ஏறுறான், 5 வயசு குழந்தை ஏறுது, ரெண்டு பேரும் ஓடி போய் எங்க உட்கார்றான்? ஜன்னல் ஓரம். வளர்ச்சிக்கு தக்க வளர்ச்சி இல்ல. அப்பா நான் தான்ப்பா ஜன்னல் ஓரமா இருப்பேன். அப்பன் சொல்றான், நான் ஜன்னல் ஓரமா இருக்கேன், நீ என் மடியில உட்கார்ந்து காட்டுறான். அப்பன் கூட ஜன்னலை விட்டு கொடுக்க. அதான் பதவி ஆசை, சண்டை. தலைவனாயிருந்த என்ன எப்படி நீ அடுத்த மனுஷனை தலைவனாய் என்ன அங்க உட்கார வைக்கிறது முடியலையே. உடனே பாஸ்டர்ஸ் மீட்டிங் ரெண்டா மாறும். புதிய தலைவர் தலைமையில் ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங், பழைய தலைவர் தலைமையில் ஒரு, இப்படியே பாஸ்டர்ஸ் மீட்டிங் பெருகி பெருகி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் 60 பாஸ்டர்ஸ் மீட்டிங் டெய்லி மாசத்துல நடக்குது. பாஸ்டர்ஸ்களுக்கு சர்ச்சில் ஊழியம் செய்வா, பாஸ்டர்ஸ் மீட்டிங்ல கலந்துக்குவானே தெரியல. இப்ப அன்னைக்கு ஒருத்தர் என்ன பிரசங்கம் பண்ண கூப்பிட்டார், பிரசங்கம் பண்ண என்ன யான்னு பாஸ்டர்ஸ் மீட்டிங்ல பிரசங்கம் எப்பா? சாயங்காலம் பாஸ்டர், சாயங்காலம் பாஸ்டர்ஸ் மீட்டிங்கா? எதுக்கு அப்படி? அது அவங்க காலையில இன்னொரு பாஸ்டர்ஸ் மீட்டிங் போடுறாங்க, அதனால அவங்க வரமாட்டேங்கிறாங்க. சாயங்காலம் வச்சா அங்கேயும் சாப்பிட்டுட்டு இங்கேயும் சாப்பிட்டு தூங்கிடலாம், அதனாலதான் நாங்க சாயங்காலம் பாஸ்டர்ஸ் மீட்டிங். அட படுபாவி பசங்களா, உங்களை கைட் பண்ற பாஸ்டர்ஸ் மீட்டிங்கா? அது நைட் வச்சா கூட போங்க. உங்களுக்கு பிரயோஜனமான பாஸ்டர்ஸ் மீட்டிங்கா மிட் நைட் வச்சா கூட போய் அதுல கலந்து ஜெபம் பண்ணி ஆராதனையில இருந்து பிரசங்கத்தை கேளுங்க. பவுல் அப்படிதான் பிரசங்கம் பண்றார், நைட்டெல்லாம் பிரசங்கம் பண்றார். ஒருத்தன் கீழே விழுந்தாலும் பிழைச்சிட்டான். எது மனைவி கேப்பா, ஏப்பா நேத்தானே பாஸ்டர்ஸ் மீட்டிங் போயிட்டு வந்தேன், இன்னைக்கு போறீங்க, என்னடி பண்றது? அவனும் கூப்பிடுறான், இவனும் கூப்பிடுறான், இந்த பக்கமும் கூப்பிடுறான், அந்த பக்கமும் கூப்பிடுறான், நான் இடையில மாட்டிக்கிட்டேன், என்ன பண்றது? போய் தான் தொலைய வேண்டியது இருக்கு. எதுக்கு? வளர்ச்சி கேட்ட வளர்ச்சி இல்லைன்னா இப்படிதான் போலாம் போகணும். வளர்ச்சி இருந்தா சொல்லுவீங்க, பாஸ்டர் நமக்கு ஐக்கியம்னு ஒண்ணு இருக்கு வாரேன், ரெண்டாவது பிரசங்கன்னு ஒண்ணு இருக்கு வாரேன், இது இல்லாத எந்த மீட்டிங் என்னால வர முடியாதுன்னு சொல்லி பாருங்க. எந்த பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடக்குது? வளர்ச்சி கேட்ட வளர்ச்சி ரெண்டு மூணாவது கண்டிப்பா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி, ரெண்டாவது வயதுக்கு ஏற்ற வளர்ச்சி, மூணாவது வளர்ச்சி நீ கற்றுக்கொண்டதுக்கு தக்க வளர்ச்சி. பவுல் தீமோத்தேயுக்கு அதான் சொல்றார், நீ தேறினது எல்லாருக்கும் விளங்கும்படி ஒரு வளர்ச்சியை காண்பி. நான் அங்க போய் படிச்சேன், இங்க போய் படிச்சேன், எல்லாம் தெரியும், ஆனா பேச சொன்னா ஒரு கழுதையும் தெரியாது.
ஆமென். ஆவியானவருடைய சமூகத்துல ஆண்டவர்கிட்ட கேளுங்க, என்னை சுற்றில் இருக்கிறதெல்லாம் வளருது ஆண்டவரே, நானும் அதுக்கேற்றபடி வளர்ந்து என் சபையை நடத்தணும், எனக்கு கொடுத்த ஊழியத்தை நடத்தணும், என் குடும்பத்தை நடத்தணும், எனக்கு அந்த கிருபையை தாங்க ஆண்டவர். ஐயோ எனக்கு ரொம்ப கவலைங்க. நிறைய சபைகளுக்கு போய் பிரசங்கிக்கிறேன், நிறைய விசுவாசிகளோடு சூழ்நிலை, ஊழியக்காரங்க சூழ்நிலை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது. உண்மையை சொல்றேன், நைட்டு தூக்கமே வரமாட்டேங்குது. ஊழியக்காரங்க நிலைமையெல்லாம் வெளியில தான் நல்லா இருக்காங்க, உள்ளுக்குள்ள எல்லாம் கரையான் அரிச்சு வச்சிருக்கு. ஆண்டவர்கிட்ட அழுவுற எதுக்கு? ஆண்டவர் சொல்றார், இதெல்லாம் அழிஞ்சிருண்டா, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுறன்றார். என்ன ஆண்டவர் மாற மாட்டாங்களா? இது இவங்க யாரும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கர்த்தர் சொல்றாரு, இப்ப இருக்கிற நிறைய பேர் மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவன் மாறின மாதிரி பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு நிலக்கதவை வச்சிருக்கான். ஒரு குத்து குத்துன நிலக்கதவுக்கு கீழே விழுந்துடுற மாதிரி கரையான் அரிச்சு வச்சிருக்கு. பொண்டாட்டிகிட்ட சண்டை, பிள்ளைகிட்ட சண்டை, ஐயோ இன்னும் நிறைய சொல்லலாம். ஊழியக்காரங்க கவனமா இருங்க. ஊழியக்காரங்க வளர்ச்சிக்கு தக்க ஒரு வளர்ச்சியை தேவ சமூகத்தில் நீங்க சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. வெளியில பல்பு காட்டிட்டு உள்ளுக்குள்ள பீஸான மாதிரி இருக்காதீங்க. கெத்தா வாழுங்க. கெத்தாவே கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்ற ஒரு ஊழியக்காரனா நில்லுங்க. சமுதாயத்துக்கு முன்னாடி குற்றமற்றவனா நில்லுங்க. தயவு செய்து கெஞ்சி கேட்கிறவங்க கிட்ட, உள்ள வாழ்ற வாழ்க்கையை வெளியே வாழுங்க, வெளியில வாழ்ற வாழ்க்கையை உள்ளுக்குள்ள வாழ்ந்து காட்டுங்க. அதுதான் வளர்ச்சி கேட்ட வளர்ச்சி. மாமியார் சொல்லுது, எங்க என் மருமகனுக்கு 40 வயசாச்சு, இன்னும் புத்தி இல்லை. யார் சொல்றா? அம்மா சொல்லுவாளா? சொல்ல மாட்டா. ஏன்னா அவ தானே கல்யாணம் பண்ணி வச்சது. என் பிள்ளைக்கு புத்தி இல்லைன்னு சொல்லுவாளா? சொல்றது யாரு? மாமியார் தான் சொல்லும். அதுக்கு தான் தேவை புத்தி. எதுக்கு? என் மகளை காப்பாத்துறதுக்கு புத்தி இல்லையே. மாமியார் சொல்லணும், என் மருமகன் வந்ததை விட இப்ப ரொம்ப நல்ல மனுஷன். அப்போ வளர்ச்சிக்கு தக்க ஒரு வளர்ச்சி இருக்கு. ஆண்டவர் சொல்லணும், என் பையனை ஊழியத்துக்கு அழைக்கும் போது இப்படி இருந்தான், இப்ப எப்படி இருக்கிறான் பாரு. என் பையனை, என் வேலைக்காரன் எவ்வளவு கெத்தா இருக்கிறான். நான் நைட்டு வர்ற வரைக்கும் கதவை திறக்கிறதுக்கு முழிச்சிருக்கிறான். அல்லேலூயா, நல்ல வேலைக்காரன் கத்த சொல்லுவார். நான் கதவை தட்டுனா திறக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறான். என் வேலைக்காரனை நீ மெச்சிக் கொள்ளுவார். நான் கொடுத்த தாளந்த 2 நாளா தர்றான், உண்மை உத்தமுள்ள வேலைக்காரன் சொல்லுவார். வளர்ச்சி கேட்ட வளர்ச்சி வரணும்.